வணக்கம், நான் உங்கள் கௌசல்யா பேசுகிறேன். மிஸ்டர் பிரபுராம் வியாஸ், என்ன படம் எடுத்திருக்கீங்க? லவ்வர்ஸ்னு படம் எடுத்திருக்கீங்க, நல்ல கான்செப்ட்டு. இன்றைக்கி நட நடந்துகிட்ருக்க ஒரு சூழலை தான் நீங்கள் படமாக கொண்டு வந்திருக்கீங்க. அது என்ன இப்போ அவன் போய் பைக்கில் வேலைக்கு போகிறேன்ட்டு போய் கஞ்சா விற்கிறதும், அந்த பொண்ணு காரோட போய் ஒரு பையனை விட்டு வாங்கிட்டு வர சொல்கிறதும், ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் வேலையில் இருக்கேன்னு சொல்கிறான். அப்புறம் ஒரு டைம் சண்டை வரும்போது கேட்குறேன், நீ ஆஃபீஸில் இருக்கேன்னு சொல்லி கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ அந்த பொண்ணுங்க அதை பிடிச்சி பார்க்க தான் ஆசைப்பட்டாங்களா? இப்போ சிகரெட்டுன்னு வந்து தம்முன்னு வந்து கஞ்சா அடித்து பார்க்க தான் ஆசைப்பட்டாங்களா? நீங்கள் இப்போ அந்த மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இல்லை நம்ம கவர்மெண்ட்டு சரியில்லையா? எப்படி இந்த மாதிரி படத்தெல்லாம் அலோவ் பண்ணுறீங்க? ஆ, படம் ஃபுல்லாக நீங்கள் கவர்ச்சி வச்சுருந்தா கூட அது அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. ஓ, இங்கே பாருங்கள், நீங்கள் உங்கள் இஷ்ட இதுக்கு படத்தை எடுத்து விட்டு போயிடுறீங்க. கிராமத்துலலாம் பொண்ணு வளர்க்குறாங்க தெரியுங்களா? பிள்ளைங்களை எப்படி தெரியுமா வளர்க்குறாங்க? வயிற்றுல ஈர துணியை கட்டிட்டு கிராமங்களில் வந்து பிள்ளைங்களை வளர்க்குறாங்க. ஆ, டைமிங்க்கு தான் பஸ்ஸு. இங்கேருந்து ஸ்கூலுக்கு போக ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும், பஸ்ஸில் போகணும், சைக்கிளில் போகணும். பத்திரமா போகிறாளா, எவன் வந்து இடைஞ்ச பண்ணுறான் தொல்லை பண்ணுறான்னு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கு நாலு ஆள் போட்டு அவர் வேலையை விட்டு ப பசி பட்டினியோட பிள்ளையை போய் ஸ்கூலில் விட்டு வந்து அந்த பிள்ளைக்கு இன்றைக்கி பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுக்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ எடுத்துகிட்டு போ. சிட்டியில் உள்ள பொண்ணுங்க மாடலாக இருப்பாங்க, வில்லேஜில் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, ஆ, அவங்க இதை பார்த்துட்டு கெட்டு போக மாட்டாங்களா? இன்றைக்கி ஆண்கள் பெண்கள் அனைவரும் சினிமாவில் என்ன மயிரை சொல்கிறாங்களோ அதானே கேட்குறாங்க. அப்போது சினிமாக்காரங்க நீங்கள் இந்த மாதிரி மாடர்னாக எடுத்து விட்டு போயிடுறீங்க. அப்போ என்ன சொல்ல வரீங்க? இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் உள்ள கல்ச்சரை இங்கே கொண்டு வரீங்களே, வெளிநாட்டில் இருக்க மாதிரி நம்ம நாடு இருக்கா? பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக, ம் சுத்தத்தில் வெளிநாடு இருக்க மாதிரி நம்ம நாடு இருக்கா? இல்லை இல்லை. ஆ, நம்ம இந்தியாவிலே தமிழ்நாடு மூணாவது இடத்துல தான் இருக்குது பொருளாதார ரீதியாக. நீங்கள் எந்த இதுக்கு எதை வச்சு இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க? எப்படி உன் பொண்டாட்டி, உன் பொண்ணுக்கு, உன் உங்கள் அம்மாவுக்கெல்லாம் நீ சிகரெட்டு கஞ்சா வாங்கி கொடுப்பியா நீனு? யார் கஞ்சா அடித்தாங்கன்னு நீ பார்த்துட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு நீ படம் எடுத்த? இந்த சீனை நீ எப்படி வச்ச? ஆ, இல்லை உங்களுக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா? சோறு திங்கிறா, சோத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது திங்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ம், இன்றைக்கி சினிமாக்காரவங்க எதை சொன்னாலும் போய் கிணத்துல விழுனா கூட குதிச்சிருங்க. ஏற்கனவே அந்த பொம்பளை பிள்ளையில ஆள் ஆளுக்கு ஃபோனை வாங்கி கொடுன்னு அவன் அவன் அப்பா கஷ்டப்பட்டு பறித்த பயிர் உளுந்தை விற்றுட்டு, நெல் மூட்டையை விற்றுட்டு, ஆடை விற்றுட்டு, நகையை அடமானம் வச்சு பிள்ளைகளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறான். அதுலேயே ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி அது ஒரு மார்க்கெட்டிங்காக போய் ஆன்லைன் ஆன்லைன் கிளாஸ் கன்ஃபார்மாக ஃபோன் வேணும், அதையும் இதையும் விற்று விற்று ஃபோன் வாங்கி கொடுத்தா அந்த பிள்ளைகளை படிக்கவா யூஸ் பண்ணுது? அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தாக்கா அதில் ஒரு இது, இது என்னன்னு பார்ப்போம், தம்ப்லைன் அப்படி வச்சுருப்பீங்க தெறிக்க விடுற மாதிரி, இது என்னன்னு பார்ப்போம். போய் பார்த்தா உள்ளே அசிங்க அசிங்கமான படம், தப்பு தப்பாக பேசுகிறது. அந்த சின்ன வயசு மூளையை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிவிடும் அந்த வீடியோ, அவங்க பேச்சு, அவங்க காட்டுற ஃபோட்டோஸ் எல்லாமே. அப்படி பிள்ளைங்க இதுலேயே பாதி அடி அடிமையாகி வந்துட்டுருக்குறாங்க பொம்பளை பிள்ளைகள். அவன் உயிரை கொடுத்து பொம்பளை பிள்ளைய வளர்த்துட்ருக்கான். ஒருத்தன் கையில் கட்டி கொடுக்க கட்டி கொடுக்குறதுக்கு ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்குறதுக்குள்ளே அவன் அவன் மண்டை வழுக்கை ஆகிடும்.
ஆ பெத்த தாய் தகப்பன் பத்து மாதம் சுமக்கிறது இல்லாத பொட்டை பிள்ளைய ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் உயிரை கொடுத்து வளர்க்குறாங்க. நீ என்ன மயிருக்கு இந்த மாதிரி படம் எடுக்கிற நீனு? ஆ ஏன் இதை யாருமே கேட்க மாட்டீங்க? தமிழ்நாட்டுக்கு இத்தனை யூடியூப் சேனல் வச்சுருக்கிறீங்க, ஒரு நாதாரிங்க கூட கேட்க மாட்டேங்குதுங்க. ஆ முதல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சரியில்லை, சரியா? இந்த மாதிரி படம் நீங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லணும். ஆ ஒரு அளவு அளவுக்கு மீறி ஆடையை நீங்கள் வந்து குறைக்கக்கூடாது, கவர்ச்சி காட்டக்கூடாது. ம் அளவுக்கு மீறி இந்த மாதிரி அநாகரிகமாக தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கவே கூடாதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் அரச கட்டளையிட்டுச்சுன்னா இவங்கெல்லாம் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டாங்க. ஆ இப்போ சினிமா கற்றுக்கிறதுக்கும் படிக்கிறீங்க, அந்த படிப்பில் எப்படி இந்த மாதிரிலாம் இருக்கா? இந்த கஞ்சா அடிக்கிற மாதிரி பொண்ணுங்களுக்கு ஸ்கீ சீன் கொடுக்கலாம், சிகரெட் அடிக்கிற மாதிரி சீன் கொடுக்கலாம். அப்படி தான் சரக்கு அடிக்கிறதை கொண்டு வந்தீங்க. இன்றைக்கி எல்லா பொண்ணுங்களும் அதிகபட்சம் சரக்கு அடிக்கிறாங்க, தெரிய மாட்டேங்குது பாதி பேர்த்துக்கு. லவ்வரே வாங்கியும் கொடுக்குறாங்க ஒரு இடத்துல, ஹஸ்பண்டும் வாங்கி கொடுக்குறாங்க. ம் இப்போது தம்முக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டீங்க. இப்போ அதுவும் இன்னொரு பத்து வருஷத்தில் அதுவும் ஆம்பளைங்க வ எடுத்து கொடுக்குற மாதிரி ஆகிடுவாங்க. ஆ இப்போல்லாம் ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே வந்து ஒரு போட்டி வந்து போட்டி வந்துருச்சு. நான் இதை வாங்கி கொடுக்குறேன், நீ என் கூட இப்படி இரு, நீ இதை இதை வாங்கி கொடுக்குறேன் என் கூட அப்படி இருன்னு இப்போல்லாம் நிறைய ஹஸ்பண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒய்ஃபுக்கிட்ட. ஆ அது அதை மாதிரி போயிடுச்சு இப்போல்லாம் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி. எப்போ நீங்கள் இப்போ சினிமா வந்து நல்லதும் கெட் கற்றுக் கொடுக்கும், கெட்டதும் கற்றுக் கொடுக்கும், சரியா? இந்த பொதுமக்கள்கிட்ட நான் என்ன இதை சொல்கிறேன்னா, சினிமாங்கிறது ஒரு ரோஜா பூச்செடி மாதிரி தான். நம்ம ரோஜா பூச்செடியில் ரோஸு ரோஜா பூவை மட்டும்தான் பறிப்போம், முல்லை பறிக்க மாட்டோம். அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற நல்ல விஷயத்தை மட்டும் எடுங்க, முள்ளாக இருக்கிற கெட்ட விஷயத்தை தூக்கி போட்டுருங்க. அதையும் சேர்த்துல நீங்கள் செய்கிறீங்க. ம் சினிமாவில் மியூசிக் இருக்குது, கண்ணீர் அழுகிற அழுகிற சீன் இருக்குது, காமெடி இருக்குது, காதல் இருக்குது, கவர்ச்சி இருக்குது, எல்லாம் கலந்து ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. அவங்க பணம் சம்பாதிக்கணும்னு ஆயிரம் விஷயத்த போடுவாங்க. ஏன்னா அவன் குடும்பத்தில் அந்த மாதிரி இழவுலாம் நடந்துட்டாக்கா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அப்படி தானே? ம் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக போயிட்டு இதை பார்த்து, அப்படி இந்த இந்த சீனை பார்த்தோன்னே எனக்கு அந்த டைரக்டர் பேர் என்ன, பிரபுராம் வியாஸ். பிரபுராம் வியாஸ். ம் என்ன நீ தமிழ்நாட்டுக்காரனா வேறு நாட்டுக்காரனா வேறு ஸ்டேட்டுக்காரனா? என்ன நினச்சி நீ தமிழ்நாட்டை கொச்சப்படுத்தணும்னு இந்த படம் எடுக்கிறியா நீனு? ஆ உன் குடும்பத்தில் உங்கள் அம்மா உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டு நீ சாப்பாடு கேட்கும்பொழுது, இருடா இப்போ தான் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்புறமா உனக்கு சாப்பாடு தரேன்டான்னு சொன்னால் எப்படி உனக்கு குழு குழுன்னு இருக்குமா? உன் பொண்டாட்டி நீ கூப்பிடும்போது வாமா வெளில போயிட்டு வரலன்னா, இருங்க இப்போ தான் சிகரெட் ஊதிட்டு இருக்கேன் அப்புறமா வரேங்கன்னு சொன்னால் எப்படி நீ சிரிச்சுக்குவியா சந்தோஷமா? உன் பெத்த பொண்ணை நீ ஸ்கூல் கூப்பிட்ற, டேடி டேடி இருங்க டேடி நான் சிகரெட் பிடிச்சிட்டு வரேன் டேடி, ம் நீங்கள் படத்தில் சொல்லியிருக்கீங்கல்ல அதை நானும் ட்ரை பண்ண போகிறேன் டேடினா எப்படி குளு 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 குளுன்னு இருக்குமா உள்ளுக்குள்ளே? சினிமாவில் நல்ல கருத்தை கொடுங்க. இப்போ எல்லாத்துக்கும் தான் அலோவ் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில், அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணலாம்லாம் நினைக்காதீங்க. மனித நேயம்னு ஒன்று இருக்குது, ஆறு அறிவுன்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டு கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதை கொஞ்சமாவது யூஸ் பண்ணுங்கள். உங்கள் திமிரு மயிருக்கெலாம் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் படம் எடுத்து போடாதீங்க. என்ன? ம் நீங்கள்லாம் மனுஷ பிறவியா மிருக பிறவியான்னு எனக்கு தெரியல.
சிட்டியில் மாடர்ன் கேர்ளாக இருப்பாங்க, தெரிஞ்சு பாதி பண்ணுவாங்க, தெரியாத பாதி பண்ணுவாங்க. நல்ல குடும்பத்துக்காக கஷ்டப்படுற பொண்ணுங்களும் இருக்குது. ஆ ஆனால் கிராமத்தில் பொண்ணுங்களே திமிரு எடுத்திருந்தாலும் பெத்த தாய் தகப்பன் உயிரை கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் இடவுல வந்து எழவு கொண்டாடிட்டு போயிடாதீங்க. ஆ உங்களுக்கு மனசாட்சி இல்லை, நீங்களாம் மிருகம். அதை பார்த்ததுலேயே எனக்கு பற்றிக்கிட்டு போகுது. அப்படி உங்களெல்லாம் என்ன எதை வச்சு கிழிக்கலான்னு எனக்கு தோணுது. என்ன யாருமே கேட்க மாட்டீங்களே என்ன? இந்த வீடியோவில் நீங்கள் நீங்கள் தெரிவிக்கிற கமெண்ட்ஸில் அந்த அந்த என்னது வியாசு இந்த டைரக்டருக்கு போய் பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதில் கமெண்ட் நீங்கள் பண்ணுறதுல பார்க்குறவங்களாம் திருந்தணும். ஆ பேசாமல் என்னை கேட்டால் எல்லோரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிடுங்க, எல்லாரும் அவுத்து போட்டுட்டு திரிங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் சிகரெட் அடிங்க, கஞ்சா அடிங்க, ஆளுக்கு ஒரு விஷயம். எதுக்கு மனுஷனாக பிறந்த மிருகமாக போயிட்டுருக்கோம் நம்ம. மிருகத்துலேருந்து தான் மனுஷனாக மாறி வந்து நிறைய மில்லியன் கணக்கு ஆயிருக்கு. நம்ம வந்து சயின்டிஃபிக்காக குரங்குலேருந்து மனுஷனாக மாறுறதுக்கு மில்லியன் க மில்லியன் கணக்கு சொல்கிறாங்க. இத்தனை வருடங்கள் ஆயிருக்கு மனுஷனாக மாறுறதுக்கு, எவல்யூஷன் ஆகுறதுக்குன்னு. ஆ இப்போ திரும்பி நீங்கள் மிருகத்துக்கு தான் அத்தனை மில்லியன் வருஷத்தை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க மனுஷ பிறவியாக பிறந்து. ஒன்று நாட்டுக்காக வாழுங்க, ஒன்று வீட்டுக்காக வாழுங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களை உங்கள் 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 கையில் கேமரா இருக்குது, உங்கள்கிட்ட வந்து பொறுப்பு இருக்குது, பருப்பு இருக்குது, உங்கள்கிட்ட பதவி இருக்குன்னு உங்கள் இஷ்ட திமிருக்கெல்லாம் ஆடாதீங்க தயவு செஞ்சு. படம் எடுக்கிறியா, குடும்பத்தோடு உட்காந்து சந்தோஷமாக சிரித்து கை தட்டுற மாதிரி நீ எடு, இல்லைன்னா எடுக்காத. இந்த மணிகண்டன் நடிகர் மேலேயும் ஒரு மரியாதை இருந்தது. பெட்ரூம் சீன் வச்சுருக்காரு பாருங்க, எப்பா ம் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அவன் கல்யாணம் பண்ணாமல் கிடக்குறான். இதெல்லாம் பார்த்தானா என்ன செய்வான்? ரோட்டில் யாராவது பொண்ணு போதான்னு தான் பார்ப்பான். ஆ இல்லைனா ஏதாவது பாத்ரூமில் போய் பூந்துக்கணும், உடனே போய் பாத்ரூமில் பூந்துடலாமான்னு தான் தோணும். இப்போ அந்த சீனுக்கே எத்தனை பேர் பாத்ரூம் போனாங்களோ தெரியல. இல்லை உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? ஆ ஒரு சி ஒரு எல்லா டைரக்டர்கிட்டையும் ஒரு விஷயம் நான் கேட்குறேன். உன் பொண்டாட்டி, உன் பொண்ணு, உன் பொ உன் மனைவி, உங்கள் அம்மா, உங்கள் சித்தி, உங்கள் சின்னம்மா, இவங்களெல்லாம் ஒரு சீனில் நீ நடிக்க வைக்கிற, அது த கரெக்டான சீனு, மக்கள் பார்க்குறாங்க பார்க்கலான்னு ஒரு சீன் எடுப்பினா அதை மாதிரி மக்களுக்கு கொடு. எல்லாருக்கும் இன்றைக்கி பண தேவை இருக்குது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ஸ்கிரிப்டை எழுதி பணத்தை கொட்டி இதில் நடிங்க அதில் நடிங்கன்னுவீங்க. ஆ எனக்கு புரியல, எனக்கு புரியல. தான் தமனா அந்த காவாலிக்கா சாங்கு என்ன அர்த்தம் அது? ஆ ரெண்டு கையை தூக்கி கவட்டிக்குள்ளே விடுறதெல்லாம் ஒரு சீனு, ஒரு ஒரு சாங்கு, ஒரு ஒரு இதா, அது என்ன அர்த்தம் தெரியுமா? அது என்ன டான்ஸுன்னு தெரியுமா? அவங்க அந்த டான்ஸு மூலியமாக அந்த பாட்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்க தெரியுமா? அதுக்கு வேறு மில்லியன் கணக்கில் அந்த சாங்கை ஃபாலோ பண்ணுறீங்க, ட்ரெண்டாக்கி விட்டு வேறு ஆளாளுக்கு ஆடுறீங்க உட்காந்துக்கிட்டு. அது என்ன டான்ஸுன்னே தெரியாமல் இந்த பிள்ளைவெல்லாம் சேனலுக்கு அந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இந்த யூடியூப்பை வச்சுக்கிட்டு ஆடினாலுவ பாருங்கள், ஆளாளுக்கு ஆடினாலுக்கு அந்த டான்ஸை ட்ரெண்டாக்குறேன்னு. இதில் வேறு புருஷன்மார்களும் கூட சேர்ந்துக்கிட்டு, ஏன்டா நாய்ங்களா உங்களுக்கு தெரியுமாடா அது என்ன பாட்டுன்னு? அது என்ன பாட்டு, என்ன அர்த்தம், அவ போடுற ஸ்டெப்பு என்ன ஸ்டெப்புன்னு தெரியுமாடா? ம் அந்த ஸ்டெப்புக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கவுட்டிக்குள்ளே விட்டு வான்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல விட்டு நீ எதையும் அணைச்சி விடுவியா, போக சொல்லிடுவியா?
அந்த பாட்டு அப்படி தான் ஆளாளுக்கு ட்ரெண்ட் ஆகுறீங்க. சரி, நம்ம இதில் வேறு கண்டென்ட் பேச வேண்டாம். அந்த வியாஸ் டைரக்டர் வியாஸ், நீ அடுத்த படம் எடுத்தின்னு வச்சுக்கவா, மரியாதையாக ஒழுங்காக ஒழுக்கமான படம் எடு, சரியா? மற்றவன் பீ திங்கிறான், நீ திங்க போறியா? மற்ற டைரக்டர்லாம் எடுக்கிறான் ஐயா, அவன்லாம் பீ திங்கிறான், நீ பீ திங்க போறியா? இல்லை இல்லை. உன் பொன் உன் நீ ஒரு படம் எடுக்கிற பெண்கள் பெண்கள் அதில் பர்டிகுலராக பெண்கள் இருக்கா, பெண்கள்கிட்ட தான் ஏன் கற்பு இருக்கே. ஒருத்தன் வந்து கெட்டானா பொண்ணு தான் மாசமாகற, பையன் மாசமாகல. கேட்குறீங்கல்ல பொண்ணு பார்க்கும்போது நீ சுத்தமாக இருக்கியா, are you virgin கேட்குறீங்கல்ல வாயை பொழந்துக்கிட்டு. நீங்கள் பத்து பேர்கிட்ட போயிருந்தாலும் அதை மறைச்சிட்டு கேட்குறீங்களே ஒரு பொண்ணுக்கிட்ட. ஆ அப்புறம் ஒரு பொண்ணுக்கு நீ ஸ்கிரிப்ட் எழுதுறேன்னு சொன்னால் இப்போ உன் உன் பொண்டாட்டி புள்ள உன் அவங்க அம்மாவை வச்சு நீ எழுது, அதுக்கப்புறம் நீ நடிகைக்கு கொடு அந்த ஸ்கிரிப்டை, சரியா? இன்றைக்கி அவன் அவன் குறுக்கு குறுக்கு வழியில் எங்கே பணம் கிடைக்குமான்னு தான் இருக்கான். அப்போ நடிகை கவர்ச்சி காட்டினா இவ்வளோ பணம் கிடைக்குதா, பணம் இருந்தால் ஆயிரம் பேர் நம்மளை கட்டிப்பான்னு எல்லா ஸ்கிரிப்டுக்கும் ஓகே தான் சொல்லுவாங்க. இது வந்து நான் தமிழ்நாட்டை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இதுக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு லெவலுக்கு மீறி ட்ரெ ட்ரெஸ்ஸை வந்து சின்னதாக அணியக்கூடாது, குட்டையாக அணியக்கூடாது. இந்த மா ஒரு லெவலை மீறி ஸ்கிரிப்டில் இவ்வளோ வல்கராக இவ்வளோ நாட்டை கெடுக்கிற மாதிரி நாட்டை சீர்குலைக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி படம் எடுக்க மாட்டாங்க. படம்ங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட், வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறது இல்லை. நீங்கள் எடுக்கிற சீனெல்லாம் பார்த்தா சினிமா தேட்டர்லேயே கட்டில் டெம்போ வச்சு கட்டில் பெட்டெல்லாம் தூக்கிட்டு போய் அங்கேயே புருஷன் முன்னாடி படுத்துக்கிட்டு தான் அந்த படம் பார்க்கணும் போல இருக்கு நீங்கள் எடுக்கிறத பார்த்தா. ஆ என்ன மனுஷையா நீங்களாம், ச்சீ, திருந்தாத ஜென்மங்க.